இன்று நாம் நம்பிக்கையின் நங்கூரம் என்பதை பற்றி தியானிப்போம். எபிரேயர் ஆறு வசனம் பதிமூன்று. தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே என்கிறார். கடவுள் பைபிள்களை அடுக்கி வைத்து அது மீது சத்தியம் பண்ணவில்லை. அவர் சுற்றி பார்த்து நினைத்தார், நல்லது, என்னை விட இங்கே பெரியது எதுவும் இல்லை, அதனால் என் பேரிலேயே இது நிச்சயமாக நடக்கப் போகிறது என்று நானே நினைக்கிறேன். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இப்போது தேவன் தன் பேரிலேயே ஆணையிட்டு <laughs> உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவேன் என்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் சொல்கிறார், உங்கள் அனைவருக்கும் தெரியும், பெருக்கல் கூட்டுதலை விட வேகமாக நடக்கிறது என்று. கடவுள் கூட நான் உனக்கு கூடுதலாக தருவேன் என்று சொன்னார். நான் உங்களை பெருக பண்ணுவேன். சில விஷயங்களை மிக அதிவேகமாக பெருக்குகின்றார். <laughs> அதனால் அவர், அதாவது ஆபிரகாம், நீண்ட காலம் பொறுமையுடன் காத்திருந்தார். எல்லோரும் சொல்லுங்கள், நீண்ட நாட்கள் காத்திருந்தார். சொல்லுங்கள், நீண்ட காலம் பொறுத்திருந்தார். சொல்லுங்கள், பொறுமையுடன் காத்திருந்தார். <laughs> சொல்லுங்கள், நீண்ட காலம் பொறுத்திருந்தார். அதை உறுதி செய்ய இன்னும் ஒரு முறை சொல்ல வேண்டும். நீண்ட காலம் காத்திருந்தார், மேலும் நீண்ட காலம் பொறுத்திருந்தார். நாம் கடவுளின் வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தால் மாத்திரமல்ல, விசுவாசத்தினாலும் பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறோம். காத்திருப்பது என்பது நமது செயலின் ஒரு பகுதி. பொறுமையாக காத்திருக்க நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ளாவிட்டால் உண்மையிலேயே மிக பரிதாபகரமானவராக இருப்பீர்கள். நீங்கள் பயணத்தை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படியோ சகித்துக் கொண்டு செல்வதல்ல, எப்படி அனுபவிக்க வேண்டும் என்று தெரிய வேண்டும். நான் ஆரம்ப காலகட்டத்திற்கு மீண்டும் சென்று இப்போது எனக்கு தெரிந்திருக்கும் காரியங்கள் அப்போதே தெரிந்திருந்தால் என்னுடைய பயணத்தை நான் நன்றாக அனுபவித்திருந்திருப்பேன். இறுதியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் கடந்து சென்ற பாதையில் அனுபவித்த வலிகளையும் வேதனைகளையும் நீங்கள் அனுபவிக்காமல் இருக்க நீங்கள் சொல்லுங்கள், தேவன் என் காரியங்களை அவருக்கு சரியான நேரத்தில் செய்வதை விட வேகமாக செய்யும்படி எதிர்பார்க்க மாட்டேன். தேவனுக்கு எந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம் என்று தெரியும். நமக்கு எது வேண்டும் என்று விரும்புகிறோமோ அது நமக்கு தேவையில்லாதது.
என்று இருக்குமானால் தேவன் நமக்கு தரமாட்டார். நமக்கு சில காரியங்கள் வேண்டும் என்று விரும்புகின்றோம், ஆனால் நமக்கு அவற்றை அவர் தரமாட்டார். அதாவது நாம் விரும்புவதை அல்ல, தேவன் விரும்புவதை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் தேவன் அவற்றை நமக்கு தருவார். இல்லையேல் தர மாட்டார். நமக்கு தர அவர் விரும்பும் வரை அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். நான் அதை மீண்டும் சொல்லப்போவதில்லை, நீங்கள் அதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் இந்த சத்தியத்தை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். நாம் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் காத்திருப்பதை பற்றி பேசுகிறோம். ஆனால் உண்மையில் நாம் அதில் ஒரு பகுதியாவது பெற்றிருக்கிறோமா? நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளாவிட்டால் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு புதிய மனப்பான்மையுடன் நான் இந்த நாளை அனுபவிக்கப் போகிறேன் என்று பகிரங்கமாக சொல்ல வேண்டும். நமது இலக்குதான் மிக முக்கியமான விஷயம் என்று நினைக்கலாம், ஆனால் அது உண்மையில் இல்லை. முடிவை விட இந்த பயணமானது மிக முக்கியமானது. உங்களுக்கு அது தெரியுமா? நாம் எப்படி பயணிக்கிறோம்? ம் அந்தபடியே ஆபிரகாம் நீண்ட காலம் பொறுமையுடன் காத்திருந்து தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை ஈசாக்கு பிறந்ததினால் வரப்போகிற உடன்படிக்கையை பெற்றுக்கொண்டார். வசனம் பதினெட்டில், இது கடவுளின் இரண்டு மாறாத விசேஷங்களின் மூலம் அவருடைய வாக்குறுதியும் உறுதிமொழியும். எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். கடவுளால் நிச்சயமாக முடியும். கடவுள் சொன்னது நிச்சயம் நிறைவேறும். நாம் விசுவாசிப்பதை விட்டுவிட்டால் மட்டுமே அது நிறைவேறாமல் போகும். நாம் விசுவாசிப்பதை விட்டுவிட்டால் அதன் சக்தியை நாம் உடைக்கின்றோம். ஆனால் கடவுள் ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் அடைக்கலமாய் அவரிடம் ஓடி வந்த நமக்குள் வைக்கப்பட்ட உறுதியும் நம்பிக்கையும் இப்போது பற்றி கொள்ளும்படியும், அந்த நம்பிக்கை, மீண்டும் சொல்கிறேன், அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. அது தவறவோ உடைந்து போகவோ முடியாது. விசுவாசிக்கிறவன் எவனோ, இதுதான் அந்த திறவுகோல். அந்த இடத்தில் சொல்லுங்கள், நானாக இருக்கலாம். இருப்பது முக்கியமல்ல, அந்த இடத்தில் இருப்பதுதான் மிகவும் முக்கியம். நான் சுவாரஸ்யமான செய்தி சொல்ல விரும்புகிறேன். உணர்ச்சிகள் மீது நாம் சார்ந்து கொண்டு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள விரும்புவோம். அந்த நம்பிக்கை நம் ஆத்துமாவின் நங்கூரம் என்று சொல்லும்போது உங்கள் ஆத்துமாவை சொல்லுகிறேன், உங்கள் ஆவியை அல்ல, உங்கள் சரீரமும் அல்ல. உங்கள் ஆத்துமா உங்கள் ஆவிக்கும் உங்கள் சரீரத்துக்கும் இடையில் இருக்கிறது. உண்மையில் அது கடவுளை பற்றி சொல்லவில்லை, உங்களை பற்றி நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறது.
உங்கள் ஆத்துமாதான் உங்கள் மனம், உங்கள் விருப்பம் மற்றும் உங்கள் உணர்ச்சிகள். உங்கள் ஆத்துமாவும் என் ஆத்துமாவும் நமக்கு என்ன வேண்டும், நாம் என்ன நினைக்கிறோம், என்ன உணர்கிறோம் என்பதை மாத்திரமே சொல்லுகிறது. நீங்கள் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்கள் ஆத்மாவை விட ஆழமாக போக வேண்டும். வருத்தப்படும் விஷயம் என்னவென்றால், மிக பெரும்பான்மையான மக்கள் தங்கள் ஆத்மாவை சார்ந்திருப்பதிலிருந்து விலகி ஆவிக்குள் வாழாமல் இருக்கின்றார்கள். நமது மனம், நம் விருப்பம், நம் உணர்ச்சிகள் ஆகியவை நம்மை ஆளுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? அதை பற்றி யோசியுங்கள். எவ்வளவாக நாம் விரும்புகிறபடியாக, நினைக்கும்படியாக மற்றும் உணர்கிறபடியாக நாம் வாழ்கிறோம் என்று அறிவீர்களா? நேற்று நான் எப்போதும் உட்காரும் இடத்தில் அங்கு உட்கார்ந்து பிரசங்க நேரம் வர காத்திருந்தேன். ஆராதனை மிக நன்றாக இருந்தது மற்றும் தேவ பிரசன்னத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருப்பதை நான் உணர்ந்தேன். கடவுளிடமிருந்து குறிப்பாக நான் எதையும் உணரவில்லை. நான் என்ன செய்யப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. குறிப்பாக நான் விசேஷித்த அபிஷேகத்தை உணரவில்லை. <laughs> கடவுள் என்னிடம், நான் உனக்குள் இருக்கிறேன், நான் இங்குதான் இருக்கிறேன் என்றார். நான் அங்கிருந்து இங்கு வரை நடந்து என்ன செய்யப் போகிறேன் என்ற ஒரு விஷயமும் இல்லாதிருந்தேன். இதுதான் விசுவாசம் என்பது. நான் இங்கே வந்து நிற்கும்போது <laughs> எனக்கு எந்த யோசனையும் இல்லை. சிலர் தன் வாழ்க்கையில் கடவுள் சக்தியை அனுபவிப்பதில்லை. <laughs> ஏனென்றால் நீங்கள் அடியெடுத்து வைப்பதற்கு முன் உங்கள் உணர்ச்சிகளின் மேல் நம்பிக்கை வைக்கிறீர்கள். ஆனால் கடவுள் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்காக காத்திருக்கின்றார். உங்கள் உணர்ச்சிகள் மீது நம்பிக்கை வைக்காமல் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் உங்களுக்காக காத்திருப்பது உங்களுக்கு புரியும். உங்களிடம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிற முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்றாகும். இது மிக முக்கியம் என்று நான் திட்டமிடவில்லை என்றாலும் உங்களில் சிலருக்கு இதை கேட்பது மிகவும் முக்கியம் என்று என் இதயத்திற்கு தெரியும். நம்பிக்கை உங்கள் சூழ்நிலையை தாண்டி உங்களை பார்க்க செய்கிறது. அது நம் ஆத்மாவின் நங்கூரமாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையே நம் வாழ்க்கையில் கடவுளுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றி செயல்பட வைக்கிறது. இப்போது நான் மதவெறித்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் இருப்பதாக கூறவில்லை. ஆனால் நான் குளிர்ந்த நிலையிலும் மரித்தது போல ஒன்றும் செய்யாமல் <laughs> அல்லது கடவுள் செய்ய சொல்வதை செய்யாமலும் இருப்பதை காட்டிலும் சற்றே முட்டாள்தனமான உணர்வோடும் இருப்பதை விரும்புகிறேன். கடவுள் உங்களை செய்ய சொல்வதை செய்யும் முன் ஜெபம் செய்கிறீர்கள். நீங்கள் நம்புவதை பற்றி நீங்கள் ஜெபம் செய்கிறீர்கள். நீங்கள் கடவுளின் பிரசன்னத்தை உணர்வதற்கு உங்களால் முடிந்த சிறந்ததை செய்கிறீர்கள்.
பிறகு நீங்கள் சூழ்நிலைகளை தாண்டி பார்க்க வேண்டும். இத்தனை வருடங்கள் இதை முயற்சி செய்ததில் ஒரு முறை கூட நான் ஏமாற்றம் அடையவில்லை. பல நேரங்களில் நான் கடவுளின் பிரசன்னத்தை உணராமல் இருந்திருக்கிறேன். ஆனால் நேற்று அவைகளில் ஒன்றை போல் இல்லை. நான் கடவுளின் பிரசன்னத்தை உணராமல் போனாலும் அவர் அங்கு இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனால் நான் அந்த நேரத்தில் பதட்டம் அடைந்தாலும் கடவுளிடமிருந்து ஒரு தொடுதலை எதிர்நோக்கி கொண்டிருக்கும். ஓ பரவாயில்ல, இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு முன்னாடி நான் சாதாரணமாக தான் காணப்பட்டேன். கடவுளோட தொடுதலை எதிர்நோக்கி ரொம்ப சாதாரணமாக தான் காத்துட்டு இருந்திருக்கேன். நீங்கள் சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். நான் இந்த அறையில் அதற்கான சாத்தியக்கூறுகள் முழுமையாக இருக்கிறது என்று நம்புகின்றேன். நான் சொல்கிறேன், இந்த அறையில் அதற்கான ஆதாரங்கள் நிறைந்துள்ளன. கடவுள் உங்களை இங்கு பொழுதுபோக்குக்காக கொண்டு வரவில்லை. கடவுளால் நீங்கள் அனுபவிக்க உங்களுக்கு ஒரு நல்ல நேரத்தை தரவும் முடியும். கடவுள் அதை செய்ய வல்லவர். அவர் உங்களை புதுப்பிக்க இதை செய்யலாம். உங்களில் சிலருக்கு அது தேவையும் படலாம். ஆனால் நீங்கள் சூழ்நிலைகளையும் தாண்டி பார்க்க உங்களை தூண்டிவிடவே அவர் உங்களை இங்கே கொண்டு வந்திருக்கின்றார். உங்கள் பிரச்சனை சிறிய விஷயங்களாகவோ பெரிய காரியங்களாகவோ இருக்கலாம். அது மிகவும் பெரியதாக இருக்கலாம். ஆனால் கடவுள் காட்டும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ அவர் விரும்புகின்றார். அதை நீங்கள் வாழ்ந்து முடிக்கும் போது இப்படி சொல்வீர்கள், இது அற்புதமாக இருக்கிறது. ஏனென்றால் நேற்று அந்த ஆராதனை முடிந்தவுடன் ஒரு நூறு பேராவது என்னிடம் வந்து இப்படி சொன்னது மிக வேடிக்கையாக இருந்தது. அது ஆச்சரியமாக இருந்தது. விஷயம் என்னவென்றால், உண்மையில் எனக்கு என்ன நடந்தது என்பது நிச்சயமாக மற்றவர்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், அது பிரயோஜனமாக இருந்தது என்றால் கடவுள் உங்கள் வாழ்க்கை அந்த வழியில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், கடவுள் உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்கவே விரும்புகிறார். ஆத்துமாவின் இந்த நங்கூரத்தை பற்றி நான் சிறிது விளக்குவது மிகவும் முக்கியமானது என்று நினைக்கிறேன். ஆமா, அவர் என்னோட ஆத்மாவின் நங்கூரம்தான். <laughs> அதன் பொருள் என்ன? ஒரு நங்கூரம் என்னவென்று நமக்கு தெரியும்.
நீங்கள் தண்ணீரில் படகை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்த வேண்டும் போது நங்கூரத்தை போடுவீர்கள். இல்லையென்றால் அது மிதந்து சென்றுவிடும். ஆனால் நீங்கள் நங்கூரம் போடும்போது அது இன்னும் ஒவ்வொரு திசையிலும் சிறிது போகலாம். ஆனால் படகு அதுவரை மட்டுமே போக முடியும். எனவே நீங்கள் வேறு திசையில் சிறிது சிறிதாக செல்ல முயற்சி செய்கிறீர்கள். ஓ ஓ ஓ இதுவரை தான் செல்ல முடியும். கடவுள் நம் ஆத்மாவின் நங்கூரம் போல் நமக்கு நம்பிக்கை அளித்திருக்கிறார். அதற்கு என்ன பொருள்? கடவுளின் வாக்குத்தத்தத்தை நான் நம்புகிறேன். நான் சோர்வாகவும் களைப்போடும் நீண்ட நேரம் காத்திருந்தேன். அப்போது என் மனதில் நினைத்தேன், உனக்கு அது கிடைக்கப் போவது இல்லை, அது உனக்கு எப்போதுமே கிடைக்காது, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், ஆனால் அந்த ஆசீர்வாதம் உனக்கு இல்லை என்று எண்ணி நீங்கள் ஓ ஓ ஓ ஓ கொஞ்சம் இருங்க. மீண்டும் அந்த நம்பிக்கையின் தேவன் இப்படி சொல்லி உங்களை இழுக்கலாம். என்னை பொறுத்தவரை இது உனக்காகத்தான். உங்கள் உணர்ச்சிகள் கட்டுக்கடங்காமல் போய் நீங்கள் சொல்வீர்கள், நான் இதை இனிமேல செய்ய முடியாது, இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன், நான் நில குலைஞ்சிருக்கேன்னு நீங்க சொல்லுவீங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ உனக்கு நம்பிக்கை இருக்கும்போது உன்னுடைய ஆத்மா மைய பகுதியிலிருந்து சிறிது நகர்கிறது. ஆனால் அது அந்த சங்கிலியின் நீளத்தை தாண்டி போகாது. ஏனென்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையின் நங்கூரத்தை போட்டிருக்கிறீர்கள். ஆமாம், சில நேரங்களில் அலைப்பாயும் எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இன்று நான் விழித்தெழுந்த போது எனக்கு வந்த யோசனை அது என்னன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். என்னை பற்றி என்ன? என் மனதின் ஆழத்தில் ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. ஓ ஓ என்னை பற்றி என்ன? இது எப்ப முடிய போகுது? எனக்குன்னு என்ன இருக்கு? நான் என்ன செய்ய போறேன்? ஓ ஓ ஓ ஓ ஓ அட கடவுளே! இப்படியாகவே எனது சிந்தை பல திசைகளில் சென்றது. அதற்கு பின் ஓ ஓ ஓ ஓ இதை கேளுங்க ஒரு நிமிஷம். என்னுடைய சுயசித்தம். இன்னைக்கே பிரசங்கிக்க தோணல, எதையும் கற்றுக் கொடுக்க விருப்பம் இல்லை, எது செய்யவும் பிடிக்கல எனக்கு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ தேவனே, உம் சித்தம் நடக்கட்டும், என்னோடது எதுவும் இல்லை என்று நான் சொல்வதை எல்லோரும் புரிந்து கொண்டீர்களா? ஜாய்ஸ், இது எதை விளக்குகிறது என்பதை நீங்கள் முழுமையாய் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். புரியாத ஆழமில்லாத வார்த்தைகளை கேட்டு மாற்றமே இல்லாத வாழ்க்கையை வாழ நான் விரும்பவில்லை. ஆஹா, எல்லாமே நல்லா இருந்துச்சு, ஆனால் அதன் அர்த்தம் அவர்களுக்கு புரிந்திருக்காது. <laughs> இதற்கு என்ன அர்த்தம்? நான் உங்களை நம்பிக்கையின் நங்கூரத்துடன் உங்களை வீட்டுக்கு அனுப்புகிறோம். நம்பிக்கையின் நங்கூரத்துடன் உங்கள் ஆத்மா இணைந்திருக்கும். சூழ்நிலைகள் உங்களை எதிர்கொள்ளும் போது உங்களுடைய மனம் வெகு தூரத்திற்கு மிதந்து போகாது. ஒரு எல்லைக்குள் மட்டுமே இருப்பீர்கள். ஐந்து நிமிடம் அலைக்கழிப்பிருக்கும். ஆனால் தேவன் உங்களை மறுபடியும் நங்கூரப்படுத்துவார். ஆமென். ஆதியாகமம் பதினைந்து ஒன்று முதல் ஆறு வரை. இவைகளுக்கு பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்றார். இதை தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆபிராம் நாம் சொல்வது போலவே பேசினான். சரி ஆண்டவரே, நீர் இதை எனக்கு கொடுக்கவில்லை ஆண்டவரே. இங்கு மீண்டும் சொல்கிறான், ஓ கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலிசேயர் என் வீட்டு விசாரணைக்காரனாய் இருக்கிறானே என்றான். பின்னும் அவன், அதாவது ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாயிருக்கிறான் என்றான். கடவுளே, எனக்கு குழந்தை இல்லை, உமக்கு தெரியும். நான் குழந்தைகளை விரும்பினேன், நான் குழந்தைகளுக்கு பிரார்த்தனை செய்தேன், எனக்கு குழந்தைகள் இல்லை. என் வாழ்க்கையில் இத்தகைய ஏராளமான சொத்தை சம்பாதித்தேன். இப்போது அவைகள் எல்லாம் என்னிடம் வேலை செய்யும் இந்த பையனுக்கு சேரப்போகிறது. ஆனால் கடவுளே, நீர் என்னை ஆசீர்வதிக்கப் போகிறீரா? வியக்கத்தக்க வகையில் என்றீரே. பின்னர் எங்கே ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன செய்ய போகிறீர்? <laughs> வசனம் நான்கு. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். இப்போது நம் அனைவருக்கும் ஒரு தனி கூடாரம் உண்டு. இந்த கூடாரத்தில் அதிக நேரம் செலவிடுகிறோம். நாம் வெளியே வந்து எதையும் காணவில்லை என்றால் இது போன்று இருக்கும். ஆமாமா, கடவுளோட வாக்குறுதிகள் எனக்கு நடக்கும். ஆனால் நான் பார்க்கறதெல்லாம் துவைக்கிற துணியும் அழுக்கு பாத்திரமும் என் கணவரோட பானை தொப்பையும் அவரோட தலைமுடி இழக்க தொடங்கினதையும் தான். வாழ்க்கையே வெறுத்துடுச்சு, சுவாரஸ்யமே இல்லை, எங்கிட்ட இப்போ பணம் இல்லை, காரும் ரிப்பேர் ஆயிடுச்சு என்று முனகுவீர்கள். ஆனால் வெளியே நான் கடவுளோட வாக்குறுதிகளை ரொம்ப முயற்சிக்கிறேன், ஆனால் எனக்கு எப்பவுமே வாய்க்கலையே என்று நினைப்பீர்கள். கடவுள் சொல்வார், அந்த கூடாரத்திற்கு வெளியே வாருங்கள். <laughs> ஓ, நடந்துருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்கள் இங்கு வந்தது உங்கள் கூடாரத்தை விட்டு வெளியே வந்தது போன்றது. இது உங்களுக்கு மிக நல்லது. நீ உன் கூடாரத்திலிருந்து வெளியே வந்தாய்.
நீங்கள் இந்த கருத்தரங்கில் உங்கள் கூடாரத்திலிருந்து வெளியேறி நீங்கள் தேவனை நோக்குகிறீர்கள், அற்புதமான சாட்சிகளை கேட்கிறீர்கள், நீங்கள் நற்செய்திகளை கேட்கிறீர்கள், நீங்கள் கடவுளை ஆராதிக்கிறீர்கள், அபிஷேகம் செய்யப்பட்டவர்களோடு இருக்கிறீர்கள். உங்களுக்கு சொல்ல நான் விரும்புவது, உங்கள் சூழ்நிலையிலும் உங்கள் பிரச்சனைகளிலும் உங்கள் கூடாரத்தில் அதிக நேரம் செலவழிப்பது பற்றி கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான். ஏனென்றால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை இழந்து விடுவீர்கள். ஆனால் அதே சமயத்தில் கடவுளுடைய போதனையை நீங்கள் நம்ப முடியாமல் போவீர்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒருவர் மாத்திரம்தான் உங்கள் வீட்டில் ரட்சிக்கப்பட்டிருந்தால் அந்த சமயத்தில் உங்களை ஊக்குவித்து கட்டி எழுப்பும் ஆவிக்குரிய நண்பர்கள் உங்களுக்கு தேவை. நீங்கள் அவர்களோடு நேரத்தை செலவிட வேண்டும். அவர்களோடு நேரத்தை நீங்கள் சந்தோஷமாக செலவிட வேண்டும். புரிகிறதா? என் நிகழ்ச்சியை நேரம் கிடைக்கும் போது மாத்திரம் பார்க்காமல் நீங்கள் எழுந்து ஒவ்வொரு நாளும் தவறாமல் பாருங்கள். மற்ற ஊழிய நிகழ்ச்சிகளையும் பாருங்கள். வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் கூடாரத்திற்கு வெளியே வருவீர்கள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வார்த்தையை பெற்றுக்கொண்டால் தான் கூடாரத்திற்கு வெளியே வர முடியும். நீங்கள் பண தேவைகளை பார்த்துக் கொண்டே இருந்தால் பைத்தியம் பிடித்துவிடும். இது உண்மைதான். நான் பல ஆண்டுகளாக அதை வாசித்தேன், ஆனால் அதன் அர்த்தம் தெரியாது. தன் கூடாரத்திற்கு வெளியே அவர் வந்தார். ஓ, உண்மையில் கடவுள் பெரியவர். அவர் எனக்கு அதை செய்ய முடியும். ரோமர் நான்கு பதினெட்டு. ஆபிரகாம் நம்மை போலவே இருந்தார். அவர் ஒன்றை விரும்பினார். அவர் சாந்தத்தோடு இருக்க வேண்டியிருந்தது. அவர் பொறுமையாக காத்திருக்க வேண்டியிருந்தது. அவர் நீண்ட நாட்களாக காத்திருந்தார். அவர் அவ்வப்போது கூடாரத்திற்கு வெளியே வந்து ஒரு புதிய பார்வை பெற வேண்டியிருந்தது. தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இந்த வசனம் பிடிக்கும். <laughs> அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். எத்தனை பேர் நம்பிக்கையோடு இருப்பதற்கு முகாந்திரமே இல்லை என்கிறீர்கள்? அதாவது நீங்கள் எங்கு பார்த்தாலும் வழி இல்லாதது போலவே உள்ளது. எங்கேயுமே வழி இல்லை. ஆனால் தேவன் உங்களை கூடாரத்திலிருந்து இங்கு வெளியே அழைத்து வந்து சொல்கிறார், நீங்கள் நம்புவதற்கு ஒரு காரணமும் தேவையில்லை. ஏனென்றால் நம் நம்பிக்கை காரணங்களின் மேல் இல்லை, அது தேவன் மேல் உள்ளது. ஆமென். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவருக்கு எவ்வளவு வயதானது என்றும் அவளுக்கு எவ்வளவு வயதானது என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். சரீரத்தில் எதுவுமே சரியாக வேலை செய்யவில்லை. எதுவுமே சரியாக வேலை செய்யவில்லை. நான் சொல்கிறேன், அவர் தன்னுடைய கூடாரத்திலே தங்கிவிட்டால் அந்த கூடாரத்தில் கண்ணாடி இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இருந்திருக்கலாம். அவர் சாராளை பார்க்க, பின்பு தன்னையே பார்க்க என்ன தோன்றியிருக்கும்? தான் ஒரு பிள்ளையை பெறுவேன் என்று நம்பினாலும் அது சாத்தியமில்லை என்ற எண்ணம் தான் வரும். ஓ, நான் காண்பதெல்லாம் தோல் சுருக்கம்தான், ஒன்றும் நடக்கவில்லையே. தேவன் கூறினார், அந்த கூடாரத்திலிருந்து வெளியேறி நான் செய்வேன் என்று சொன்னதை நான் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு வெளியே வா என்றார். <laughs> நீங்கள் உங்கள் சூழ்நிலையை மிக நீண்ட நேரமாக பார்த்து கொண்டே இருந்தால் நீங்கள் சிக்கலில் உள்ளீர்கள். <laughs> நீ உன்னையே நீண்ட நேரம் பார்த்தால் நீ சிக்கலில் இருக்கிறாய் என்று அர்த்தம். உங்கள் சொந்த பலவீனங்களை நீங்கள் அதிகமாக பார்த்தால் நீங்கள் சிக்கலில் இருக்கின்றீர்கள். திசை திருப்பும் எல்லாவற்றிலிருந்தும் விலகி விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை பார். நான் என்ன பேசப் போகிறேன் என்று எனக்கு தெரியாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும். நான் விசுவாசத்தில் வந்து நின்றேன், கடவுள் கடந்து வந்தார். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக என் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கிறது. நீங்களும் அப்படி வாழ முடியும். ஆஹா, நான் Joyce Meyer இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? அது சூசி ஜோன்ஸ் அல்லது ஜான் பிரவுன் அல்லது வேறு யாரையும் விட வித்தியாசமாக இல்லை. நாங்கள் உங்களைப் போலவே இருக்கின்றோம். கடவுள் எங்களை பயன்படுத்துகிறார். உங்களுக்கும் அவர் அதையே செய்வார். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். ஆபிரகாம் அவருடைய சூழ்நிலைகளை புறக்கணித்து விடவில்லை. அவர் அவைகளை கண்டார். அவர் எவ்வளவு வயதானவர் என்பதை அவர் அறிந்திருந்தார். சாராளின் வயதும் அவருக்கு தெரியும். அவருக்கு தேவன் சொன்னது இயற்கையில் சாத்தியமற்றது என்றும் அவருக்கு தெரியும். ஆனால் ஒருவேளை அவர் கடந்த காலத்தில் கடவுள் செய்த அற்புதமான விஷயங்களை எண்ணி இருப்பார். அப்படியே நம்பிக்கையின் கைதியாக இருந்து விடுவோம் என்று முடிவெடுத்திருப்பானா? ம் ம் இல்லை இல்லை இல்லை, நான் அசாதாரண நம்பிக்கையோடு இருக்கப் போகிறேன் என்றார். இயற்கை காரணம் இல்லை என்றாலும் எனக்கு கவலை இல்லை. நான் நம்ப போகிறேன், நான் விசுவாசிக்கப் போகிறேன், நான் எதிர்பார்க்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நான் கடவுளின் வாக்குறுதிகளை பெற விசுவாசிக்கிறேன். நீங்கள் எதை சாதிக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் இன்று கேள்விப்பட்டதை விசுவாசித்து நான் வெளியே காலடி எடுத்து வைத்து கண்டுபிடிக்கப் போகிறேன் என்று சொல்லுங்கள். நான் ஒரு தவறு செஞ்சிட்டா என்ன செய்யறது? இருக்கட்டும், அது உலகத்தோட முடிவு இல்லையே. நான் தேவ சித்தத்தை தவறுனா அவர் உன்னை கண்டுபிடிப்பாரு. உங்கள் ஆத்துமா எப்படி செயல்படுகிறது என்று புரிந்து கொள்வது மிக முக்கியம். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், பலர் இவற்றில் தான் வாழ்கிறார்கள். ஆத்மா, மனம், சித்தம், உணர்வுகள். அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு இதை நான் கற்பித்தாலும் மக்களுக்கு இன்னும் போதனை தேவைப்படும். அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, என்ன நினைக்கிறேன்னா, என்ன நினைக்கிறேன்னா, நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் எனக்கு இது வேணும், நான் உணர்றேன், நான் நினைக்கிறேன், எனக்கு இது வேணும், நான் உணர்றேன், நான் நினைக்கிறேன், நான் உணர்றேன், எனக்கு இது வேணும்.
மக்கள் சொல்வதை கேட்டால் எல்லா நேரத்திலும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்வார்கள். நான் என்ன நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், <laughs> எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும் தேவனே, எனக்கு இது வேணும் தேவனே, நான் இப்படி உணர்றேன் தேவனே, நான் உணர்றேன் உணர்றேன். <laughs> தேவன் கேட்க விரும்புவது கடவுளே உம் சித்தத்தின்படி செயல்படுவதாக என்றுதான். இப்போது நான் முரட்டுத்தனமாக பேச விரும்பவில்லை, கடுஞ்சொல் பேச விரும்பவில்லை, யாருடைய உணர்வுகளையும் காயப்படுத்த விரும்பவில்லை. ஒன்று தெரியுமா? உண்மையில் நாம் என்ன நினைக்கிறோம் என்பது ஒரு பொருட்டல்ல. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதைத்தான் பொருட்படுத்த வேண்டும். நாம் நினைப்பதை அல்ல. நாம் சில விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சில விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்கிறோம். சில விஷயங்களை அதிகம் யோசிப்பதை விட்டுவிடுங்கள். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எதையெல்லாம் விரும்புகிறீர்கள் என்று உங்களையே கேட்டுக்கொள்வதை நிறுத்துங்கள். சிறிது ஆழமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சிறிது ஆழமாக செல்லுங்கள். நம்பிக்கை மிகவும் சக்தி வாய்ந்தது. மற்றும் எபிரேயர் அத்தியாயம் ஆறு வசனம் பத்தொன்பதில் கடவுள் நமக்கு நினைவூட்டுவது, நம் ஆத்துமா நம்பிக்கையில் நங்கூரப்படுகிறது. அது நமக்கு உறுதியும் பாதுகாப்பும் தருகிறது. எனவே உங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சோர்வை கொண்டு வந்தாலும் உங்கள் வாழ்வில் கடவுளையும் அவருடைய சரியான நேரத்தையும் நீங்கள் சார்ந்திருக்கலாம். அவர் உங்களுக்கு உதவியாளராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு விடுதலை அளிப்பார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.